உடல் சோர்வு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட எல்லா ஃபேஸ்லையுமே இந்த உடல் சோர்வை பார்த்துருப்போம். அதாவது நம்மளுடைய ஸ்கூல் பீரியட்லையும், நம்மளோட காலேஜ் லைஃப்லையும் அண்ட் ஒர்க் பிளேஸ்லையும் பார்த்துருப்போமே. ஏன்னா அதிகமாக ட்ராவல் பண்ணுறது, அதிகமாக ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் லோட் அதிகமாக இருக்கிறது, அதே மாதிரி ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறவங்க, அதிகமாக வந்து வெயிட் எடுக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுடைய பாடி வைஸ் கொஞ்சம் எக்ஸாஸ்டடாக இருப்பாங்க. ஒரு நாள் இல்லை 2 நாள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லா இருக்கும்ன்றது ஒரு ஜென்ரல் ஃபீலிங். அது ஒரு நார்மலான விஷயம் தான். அதே மாதிரி ப்ரெக்னென்ட் உமன்ஸ்க்கும் பார்க்கும்போது கர்ப்ப காலத்தில் வரக்கூடிய உடல் சோர்வுன்றது ஒரு நார்மல் விஷயம் தான். ஆனால் இது தவிர்த்து நல்லா தூங்கியிருப்பாங்க, அந்த ரெஸ்ட் டைம்ல நல்லா தூங்கியிருப்பாங்க, எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல். ஆனால் திரும்ப காலையில் எந்திரிக்கும் போது அந்த ஒரு புத்துணர்ச்சியே இருக்காது, ஒரு மாதிரி லேசி மோட்லேயே இருப்பாங்க, எப்பயுமே தூங்க போகலாமான்ற ஒரு ஃபீல்லேயே இருக்கும். அதே மாதிரி பார்க்கும்போது ஒரு சின்ன வேலை தான் செஞ்சிருப்பாங்க, அதுக்கே வந்து என்னால் ரொம்ப டயர்டாக இருக்குது, எந்த வேலையும் இதுக்கு மேலே செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தலைவலி இருக்கிறது, அதே மாதிரி தசை வலி இருக்கிறது, மூச்சு திணறல் பிரச்சனை இருக்கிறது, ஒரு மாதிரி குழப்பமா இருப்பாங்க, ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லேயே இருப்பாங்க, ஒரு மாதிரி எரிச்சலாக இருப்பாங்க எல்லாத்துக்குமே. இந்த மாதிரி ஆளுகள் நீங்களா இருந்தால் என்ன மாதிரி பிளட் டெஸ்ட் எடுக்கணுன்றதை பார்ப்போம்.